ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பௌத்த மதம் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பௌத்த மதம், அதாவது இது இங்கிலீஷில் Buddhism அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் கௌதம புத்தர், அதாவது பௌத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார்? கௌதம புத்தர். இவரோட இயற்பெயரை நம்ம சித்தார்த்தர் அப்படின்னு சொல்லுவோம், சித்தார்த்தர்னு சொல்லுவோம். ஸோ இவர் பிறந்தது எங்கன்னா லும்பினி தோட்டம். லும்பினி தோட்டம் எங்கே இருக்குன்னா நேபாளத்தில் இருக்குது. ஸோ இவரோட பெற்றோர் வந்து சுத்தோதனா, மாயாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க அம்மாவை. ஸோ அவங்களோட அம்மா மாயாதேவி அவங்க வந்து சாக்கிய குலத்தை சேர்ந்த பெண்மணி அவங்க. ஸோ இவர் எப்போ இறக்குறார் அப்படின்னா ஒரு குசி நகர், அதாவது யூபியில் இருக்கிற ஒரு குசி நகர், அதாவது யூபி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு குசி நகர். ஸோ அந்த இறப்பை வந்து பௌத்த மதத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இவர் வந்துட்டு யாரோட வளர்ப்பில் வளர்ந்தாருன்னா அவங்களோட சித்தியோட வளர்ப்பில். ஸோ அவங்க பேர் தான் கௌதம புத்தர்னு வச்சுருப்பார். இவர் பிறந்த உடனேயே இவரோட அம்மா இறந்துருவாங்க. ஸோ அவங்க சித்தி வளர்த்ததுனால அவங்களோட பேரை இவர் வச்சுருப்பார். இவரோட முதல் போதனை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இவருக்கு வந்துட்டு இவருக்கு ஒரு என்ன சொன்னாங்கன்னா, இவர் பிறக்கும் பொழுதே வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு கனவு வந்திருக்குது. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி 3 தந்தங்கள் கொண்ட யானை வந்துட்டு அவங்களோட வயிற்றில் வந்து முட்டுற மாதிரி. ஸோ இப்படி வந்து கேட்கையும் அவங்க போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பிறக்க போகிற ஒரு பையன்கிட்ட முதியவர்களோ நோயாளிகளோ இறந்தவர்களையோ கண்ணில் காட்டிடாதீங்க, அப்படி காட்டினீங்கன்னா அவர் அரச குலத்தை விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா விஜயம் போயிருப்பார் அவரோட 29வது வயசில். ஸோ அவர் 29 வயசு வரைக்கும் யார் எங்கேயுமே விடலை, எல்லாமே அரண்மனைக்குள்ளேயே இருந்தார். இப்போ விஜயம் அப்படின்னா என்னென்னு சொல்லுவாங்க, மக்களை பார்க்க செல்லுதல். ஸோ நம்மளுக்கு தெரியும், இப்போ வந்து ஒரு அரசர் இருக்கார் அப்படின்னா ஸோ தன்னோட மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு விசிட் மாதிரி போவாங்க. ஸோ அதுதான் விஜயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தன்னோட 29வது வயசில் போவார். ஸோ அப்போ தான் அவர் துறவரம் மேற்கொண்டார். ஏன் அப்படின்னா அப்போ தான் அங்கே ஒரு முதியவரையோ நோயாளியோ அப்புறம் இறந்த மனிதர் துறவி இவங்க 4 பேரையும் பார்த்துட்டாரு. ஸோ இவங்க 4 பேரையும் பார்த்த உடனே அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில் அமைதியான நிலைமைனா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். ஸோ அதனால தன்னோட அரசு எல்லாத்தையுமே விட்டுட்டு தன்னோட 29 வயசில் துறவரம் மேற்கொண்டார். ஸோ புத்தரோட மீனிங் என்ன, மேன்மையானவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது 6 ஆண்டு தவம் மேற்கொண்டார். அது எங்கே நம்மளுக்கு தெரியும், ஒரு போதி மரம் அப்படி சொல்லுவாங்க. அந்த போதி மரம் பேர் தான் கயா. அந்த கயாங்கிற ஒரு அரச மரத்தடியில் உட்காந்து அவர் தவம் மேற்கொண்டார். ஸோ அவருக்கு 49வது நாள் அறிவு பெற்றார். அவரோட 49வது நாள் தான் அவருக்கு ஞானம் அப்படின்னு கிட்டுச்சு.
ஸோ அப்படி கிட்டினதுக்கப்புறம் அவர் ஒரு முதல் போதனை சொல்லியிருப்பார் நம்மளுக்கு. அந்த முதல் போதனை என்னென்னா, அது எந்த இடத்துல சொல்லியிருப்பாருன்னா சாராநாத். ஸோ இந்த சாராநாத் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நிறைய tnpsc கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இந்த டியர் பார்க் அப்படி சொல்லுவாங்க, வாரணாசியில் இருக்குது. ஸோ அப்படி சொன்ன அவர் முதல் வார்த்தை தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு எண்வழி பாதை, அதாவது 8 ஃபோல்டு பாத் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது எண்வழி பாதைனா ஒரு எட்டு வழி பாதையை சொல்லியிருப்பார். அதாவது நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை முயற்சி, அறிவு, தியானம், ஸோ இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இந்த பௌத்த மதத்தில் என்ன மொழி அதிகமாக பேசப்பட்டாங்கன்னா பாலி லாங்குவேஜ். ஸோ இந்த பாலி லாங்குவேஜ் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா அசோகர், கனிஷ்கர், ஹர்சர் இவங்க எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஹர்சர் தான் இதே லாஸ்ட் ஒன். அப்புறம் மதச்சடங்குகள் இந்த பௌத்த மதத்தில் கிடையாது. இவர் இது மட்டும் இல்லாமல் போதனைகளும் சிலது நம்மளை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இவர் சொன்ன போதனைகள் என்ன? கர்மா, தம்மா, கடவுள். அதாவது கடவுள் இருக்கிறதை இவர் ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. நிர்வாண நிலை. நிர்வாண நிலைனா நான் முதவே உங்களுக்கு எடுக்கும்போது சொன்னேன், நிர்வாண நிலைனா இறந்து போகிறது. அதாவது ஆசை எதுவுமே இல்லாமல் துறந்து போகிறது, வாழ்க்கையை சாப்பிடாம அவங்க வந்து உயிர் பிரிகிறது, அதை தான் நிர்வாண நிலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அகிம்சை, புலால் உண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். புலால்னால் நமக்கு தெரியும், இந்த இறைச்சி அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜாதி இவர் வந்து முற்றிலுமாக மறுத்தார். அப்புறம் இந்த பௌத்த மதத்தில் எப்படி துறவிகள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படின்னா பிச்சுக்கள் அப்படின்னு பௌத்த துறவிகளை சொல்லுவாங்க. சைத்தியம் அப்படின்னு பௌத்த கோவில்கள், விகாரைகள்னு மடலாயம்மன் சொல்லுவாங்களாம். ஸ்தூபி அப்படின்னா நினைவு சின்னம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜாதக கதைகள். அதாவது ஜாதக கதைகள்னு சொல்கிறது அப்படின்னா என்னென்னா, ஒரு அந்த காலத்தில் ஒரு உண்மையாக இருக்காது. ஸோ அதை ஒரு பொய் மாதிரி சொல்லுவாங்க. அது பேர் தான் ஜாதக கதைகள்னு சொல்லுவாங்க. அஜந்தா குகை கதைகளில் அந்த மாதிரி இருக்குதான். ஸோ அஜந்தா குகை எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த பௌத்த மதம் ரெண்டாக பிரிந்தது. அதாவது புத்தர் இறந்ததுக்கப்புறம் பௌத்த மதம் இரண்டாக பிரிந்தது. ஹீனயானம், மகாயானம் அப்படின்னு ரெண்டாக பிரிந்தது. ஸோ ஹீனயானம்னா என்னென்னா, புத்தர் உருவாக்கிட்டு போன அந்த மதத்தை அப்படியே பின்பற்றுறவங்க. மகாயானம்னா அதை விட்டு கொஞ்சம் மாறுபட்டவங்க. புத்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கடவுளுக்கு வடிவம் கிடையாது, சிலை எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரி ஹீனயான மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சிலை கிடையாது, அவங்க வந்து சிலை இல்லாமல் தான் வழிபட்டிருப்பாங்க. ஆனால் மகாயானம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சிலை வைத்து வழிபட்டிருப்பாங்க. இவங்க வந்துட்டு எளிமையானவங்க. இவங்க அதிகமான சடங்குகள் மேற்கொண்டாங்க மகாயானமில். இவங்க பிராகிருத மொழி யூஸ் பண்ணாங்க, அதாவது பழமையான பிராகிருத மொழி. பட் மகாயானமில் சமஸ்கிருத மொழி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேரவாதம் அப்படிங்கிறது இங்கே இருந்தது, இங்கே அப்படி கிடையாது. ஹீனயானமில் முக்தி ஒருவர் மட்டும்தான் அடைய முடியும், ஆனால் மகாயானமில் அனைவரும் முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Buddhist மோனாட், இது நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானது.
Buddhist கவுன்சிலிங் அப்படி சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துல நடந்தது? மொத்தம் 4 மாநாடு நடந்திருக்கும். ராஜகிருதத்தில் இருந்து அஜிதா சத்ரு கிங்கு தான் இதை நடத்தியிருப்பார். ஸோ வருடம் ரொம்ப முக்கியம், 453, அதாவது பிசினா பிஃபோர் காமன் இயரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் வைசாலிங்கிற ஒரு இடத்துல இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. அது யார் நடத்தினா அப்படின்னா காலசோகர். இந்த காலசோகர் தான் நடத்தியிருப்பார். இந்த காலசோகர் யாருன்னா நாகவம்சத்தை சேர்ந்தவர், சிசுநாகம்னு சொல்லுவோம், சிசுநாகார் வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ இது வந்து பிஃபோர் காமன் இயராக 383 ஆண்டு அந்த இதை சேர்ந்தது. மூணாவது மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா பாடாலிபுத்திரம், அசோகர் நடத்தினார். அது 250. ரொம்ப முக்கியமான போர் கலிங்கா போர் 261. ஸோ ரொம்பவே கொடூரமான போர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அசோகர் வந்து அந்த போரில் எல்லாத்தையும் கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அசோகர் தான். ஸோ இந்த கலிங்க போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அசோகர் வந்து பௌத்த மதத்தை பின்பற்றார். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்துட்டு இதில் நிறைய மக்கள் இறந்து போனதுனால இனிமேல் இந்த மாதிரி சண்டைகள் இருக்கக்கூடாது, ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பௌத்த மதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தார். அப்புறம் நாலாவது மாநாடு வந்து காஷ்மீர், கனிஷ்கர் அப்படிங்கிற ஒரு அரசர் நடத்தியிருப்பார். ஸோ இது வந்து கிபியில், அதாவது பொது ஆண்டில் நடந்திருக்கும், 72 நடந்துச்சு. ஸோ புத்தரின் முக்கிய சீடர்கள் யார் யார்னு பார்த்தோன்னா சரிபுத்தர், மகா மொக்கலனார், மகா கச்சாயனார், ஆனந்தர். நமக்கு தெரியும் புத்தர் வந்து சாக்கிய இனக்குழுவை சார்ந்தவர் அப்படின்னு. ஸோ பௌத்த இலக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம் பௌத்தம் வந்து பாலி மொழி. அதில் வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்ட்டு. ஸோ வினய பீடமில் துறவரம் பற்றி சொல்லியிருப்பாங்க, சுத்த பீடகம் புத்த போதனை, அபிதம்ம பீடகத்தில் பௌத்த தத்துவம் சொல்லியிருப்பாங்க. இப்போது சீடராக, அதாவது நம்மளோட புத்தர் வந்து யாரிடம் சீடராக இருந்தார் அப்படின்னா அல்லாரா கலாமாவிடம் சீடராக இருந்தார். அதே மாதிரி இந்த பௌத்தத்தில் துறந்து செல்வது அப்படிங்கிறது மகா பிரஸ்கிரமணா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி 2 பிரிவுன்னு பார்த்தோமா. ஸோ 3 பிரிவுகள் இருந்துச்சு, மகா சங்கீகர்கள், ஸ்தவிரவதின்கள், சரஸ்வதிவாதிகள். ஸோ இந்த ஸ்தவிரவதின்கள் வந்துட்டு அப்படியே குறைஞ்சிருச்சு. இந்த மகா சங்கீகர்களும் சரஸ்வதிவாதிகளும் தான் ரெண்டாக பிரிஞ்சாங்க, மகாயானம் ஹீனயானம்ட்டு. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பௌத்த மதம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இருந்துச்சு. எங்கே இருந்துச்சு அப்படின்னா காஞ்சிபுரத்தில். ஸோ இந்த காஞ்சிபுரத்தில் இருந்ததுக்கான ஒரு சான்று நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு 2 அறிஞர்கள், அதாவது பௌத்தத்தில் முக்கிய அறிஞர்கள் திண்ணகர், தர்மபாலகர் இருந்ததாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட பௌத்த இலக்கியம், நம்மளோட தமிழ் நூல்களில் ஒரு 2 நூல்கள் வந்து பௌத்தத்தை பற்றி சொல்லுது. அதான் Manimekalai, Kundalakesi. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.